yoga's channel, நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி மார்கழி 1 ஃப்ரெண்ட்ஸ். மார்கழி 1 நம்ம வீட்டில் காலையில் எந்திரிச்சு எல்லா பூஜையும் பண்ணிவிட்டு அந்த பூஜை வீடியோ எல்லாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வேலையும் முடிச்சாச்சு. நம்ம விநாயகர் தண்ணி ஊற்றிட்டு வந்தாச்சு. சக்கரை பொங்கலும் பசங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்தாச்சு. எங்கள் வீட்லேயும் சாப்பிட்டாங்க, வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டீ போட்டு முடித்தாச்சு, எல்லாம் நல்லா குடிச்சிட்டு தம்பி வந்து இன்னைக்கு பரிச்சை இருக்கிறதுனால காலையில் எந்திரிச்சு அவனையுமே 4 மணி 3:30 உசுப்பி விட்டு அவனையும் படிக்க வச்சுட்டு இருந்தாச்சு. எல்லாம் நம்ம எந்திரிச்சதும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு காலையில். கண்டிப்பாக மார்கழி மாதம் எந்திரிச்சு இந்த மாதிரி காலையில் குளிச்சுட்டு பூஜை பண்ணிட்டு விநாயகர் கோயில் தண்ணி ஊற்றிட்டு காலையில் ஒரு புத்துணர்ச்சியாக இருந்தால் அது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நான் டெய்லி எத்தனை மணிக்கு எழுந்திரிப்பேன், ஆனால் மார்கழி மாதம் மட்டும் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம காலையில் டிஃபன் பண்ண போகிறோம். பாட்டு எல்லா கோயில்லையுமே பாருங்கள், அழகான பாடல் பாடிட்டு காலையில் சூப்பராக இருக்குது. இப்போ காலையில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, நேற்று மாவாட்டிட்டு அதனால் இட்லி ஊற்றி தக்காளி கடைய போகிறேன். இன்றைக்கி சூப்பரான தக்காளி கடையில் தான் பார்க்க போகிறோம். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன். இங்கே வந்து தக்காளி, வெங்காயம், பூண்டு, வரமிளகா, பச்சை மிளகா எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை சும்மா ஒரு எண்ணெய் ஊற்றி லைட்டாக எல்லாத்தையும் வதக்கி கொஞ்சம் நம்ம வீட்டு சாம்பார் தூள் போட்டு குக்கரில் ஒரு விசில் விட்டுருவேன். ஒரு 2-3 விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் கடைஞ்சி தாளிக்கிறது அருமையாக இருக்குது இட்லிக்கு. இந்த சிம்பிளாக, அதாவது சீக்கிரம் டக்குன்னு செய்யணும்னா இந்த மாதிரி தக்காளி கடையில் செய்யலாம். வாங்க பார்த்துடலாம். இப்போ வந்து குக்கர்லேயே வச்சுருக்கேன். குக்கர் நல்லா காயட்டும். இப்போ வாங்க எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றுங்க. இப்போ வந்து வந்து நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கடுகு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. ஏண்டா வந்து நம்ம கடைய போகிறோம். பூண்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதிலே வந்து ஒரு 3 பச்சை மிளகா, நல்லா இருக்கு பச்சை மிளகா. இது ஒரு 2 வர மிளகா போட்டு இதை வெங்காயத்தை ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கு, பெரிய வெங்காயம், அதையும் சேர்த்துடலாம். இப்போ நல்லா ஒரு வதக்கு வதக்கிடலாம். ஏன்னா வதக்கி செய்கிறப்போ வந்து அந்த பச்சை வாடை இருக்காது. அதனால தான் நான் எண்ணெயில் வதக்குறேன். இல்லாட்டி எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு வேக வச்சு அப்படியே கடைவேன். அந்த மாதிரி கடைஞ்சோம்னா கொஞ்சம் பச்சை வாடை அடிக்கும். இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அந்த பச்சை வாடை அடிக்காது. அதனால தான் நம்ம வதக்குறது. கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையும் மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ மிளகாத்தூள் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்க்குறேன், கொஞ்சம் லைட்டாக. இவ்வளோதான் சேர்க்கணும். ஏன்னா மிளகா பச்சை மிளகாலாம் போட்டிருக்கோம். அதனால கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் இந்த சட்னி வந்து நல்லாயிருக்கும். கடையில் வந்து தக்காளி கடைசல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இட்லிக்கு வந்து. இப்போ கொஞ்சம் வந்து மஞ்சத்தூள் போட்டு உப்பு லைட்டாக சேர்த்துடலாம். உப்பு இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துடலாம். நான் ஒரு 4-5 தக்காளி பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் அப்படியே சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுறலாம். இது ஒரு 5 நிமிஷம் மட்டும் நமக்கு வேகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த பக்கம் வந்து இட்லிக்கு மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். உப்பு போட்டு கலந்து வச்சிடலாம். உப்பு போட்டு கலந்துட்டா கொஞ்ச நேரம் நல்லா வந்து ஊறிடும்.
உப்பு லைட்டாக போட்டுடலாம். இங்கே வந்து நம்ம வந்து இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். இட்லி பாத்திரம் ஆன் பண்ணி விட்டுலாம். இங்கே வந்து சாப்பாடு ஒரே ஒரு டம்ளர் சாப்பாடுக்கு வச்சுட்டேன். மதியத்துக்கு வந்து காளான் குழம்பு இருக்குது, அதனால் நான் சாப்பாடு வச்சு விட்டேன். பாருங்கள் நமக்கு தக்காளி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தக்காளி வெந்துடணும். தக்காளி நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த மாதிரி செஞ்சோம்னா அந்த பச்சை வாடை அடிக்காததுக்கு தாங்க இப்படி செய்யறேன். இல்லாட்டி ஒவ்வொருத்தவங்க என்ன செய்வாங்க, எல்லாருமே வேக வச்சு கடைவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இப்படி வதக்கி செய்யுங்க. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து நம்ம வீட்டு சாம்பார் குழம்புத்தூள் போட்டுடலாம். கொஞ்சமாக வந்து நம்ம வீட்டு குழம்புத்தூள் போட்டு இப்போ தண்ணி நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ இப்போ தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி நம்ம சேர்த்துட்டோம்னா கடைஞ்சிருக்க அந்த வடிச்சிட்டு நம்ம கடையிறப்ப வந்து கொஞ்சம் தண்ணி, அப்புறம் பச்சை தண்ணி சேர்க்க வேண்டாம், இந்த தண்ணியும் நமக்கு சரியாக போகும். இப்போ வந்து நம்ம தண்ணி இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், போதும். இப்போ வந்து நம்ம குக்கரை மூடிடலாம். இப்போ உப்பு எல்லாமே நம்ம கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம குக்கரை மூடிடலாம். ஒரு 3 விசில் விட்டுடலாம். அப்போ தான் தக்காளி நல்லா வெந்துடும். 3 விசில் விட்டுடலாம். இந்த பக்கம் இட்லிக்கு வந்து நம்ம தண்ணி காய வச்சாச்சு, நல்லா காயிட்டு அதுக்குள்ளே நம்ம இட்லி பாத்திரத்தில் எண்ணெய் தடவிட்டு வந்துடலாம். நல்லா கொதிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இட்லி ஊற்றி வச்சிடலாம். எண்ணெய் தடவியாச்சு, இட்லி ஊற்றி வச்சிடலாம். மாவு நேற்றே ஆட்டிட்டேன். ஞாயிற்றுக்கிழமைனால நம்ம கொஞ்சம் வேலை இருந்துச்சு, வேலையை முடிச்சுட்டு வந்து எல்லா வேலையும் முடிச்சு வச்சிட்டேன். நம்ம ஒரு 4 நாளைக்கு பிரச்சனை இல்லை. மாவு இருந்துச்சுன்னா பசங்க வந்து நைட்டுக்கு வந்து தோசை சுட்டு சாப்பிட்டுக்குருவாங்க. குழம்பு மீதி இருக்கும், அதனால் வந்து குழம்பு சூடு பண்ணி நல்லா இட்லி இல்லாட்டி தோசை ஏதாவது ஊற்றி சாப்பிட்டுக்குருவாங்க. நான் வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுனாலும் அவங்க எங்கள் வீட்டில் வந்தால் இட்லி ஊற்றி கொடுத்துருவாங்க. அதனால தான் கொஞ்சம் எப்பயுமே குழம்பு காலையிலே சேர்த்து வச்சுருவேன் நான் வந்து. இப்போ இட்லி எல்லாம் ஊற்றி வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ இட்லி எல்லாம் ஊற்றி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஊற்றி வச்சுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். அந்த பக்கம் சாப்பாடும் கொதி வரப்போகுது. இங்கே வந்து தக்காளி விசில் வரப்போகுது. நல்லா தக்காளி விசில் வந்ததை இறக்கிட்டு நல்லா தண்ணி இருத்துட்டு நல்லா கடைஞ்சி தாளிச்சு இந்த சுட சுட இட்லி காலை டைம் சாப்பிட்டு பாருங்கள். இதை விட சந்தோஷம் எதுவுமே இருக்காது. நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து அம்மா ஃபேமிலி வீடியோ போடுங்க அப்படின்றீங்க. ஃபேமிலியில் தம்பியும் உள்ளே வர்றதுக்கு சிரிக்கிறான், அம்மா எனக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்குன்றான். அவங்களுடைய ப்ரைவேசி இது அவங்களுடைய இது இருந்தால் தானே ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே கூட்டிகிட்டு வர முடியும். நம்ம அவங்களே வேண்டான்றப்ப அப்புறம் அவங்கள எப்படி கூட்டிகிட்டு வர முடியும்? அவங்களுமே நம்ம பொறு அப்படின்ட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரருமே உள்ளே வர்றதில்ல வீடியோக்குள்ளே, நான் மட்டும்தான், நானும் பாப்பாவும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா வந்து வேகட்டு வெந்ததுக்கப்புறம் நம்ம கடைஞ்சிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், விசில் வந்து நமக்கு 3 விசில் வந்துருச்சு. இதோட 3வது விசில், இன்னொரு விசில் கூட வரட்டும். ஏன்னா வந்து நல்லா வெந்தாதான் தக்காளி நல்லா குழம்பும் நமக்கு கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பக்கம் வந்து சாப்பாடு நல்லா கொதி வந்துருச்சு. சாப்பாடு ஒரே ஒரு டம்ளர் மட்டும் வச்சு மதியத்துக்கு எனக்கும் அவருக்கு மட்டும். பசங்க இட்லி கொண்டு போயிடுவாங்க, பாப்பா மதியத்தோட ஸ்கூல் விட்டு வந்துடுவாங்க. தம்பி வந்து அப்படியே ஸ்கூலில் முடிஞ்சு சாயங்காலம் டியூஷன் வச்சு அப்புறம் மறுபடியும் டியூஷன் போயிடுவான். அதனால இட்லியும் சாப்பாடு கொஞ்சம் கொடுத்து விட்ருவேன் தம்பிக்கு வந்து. இப்போ சாப்பாடு நல்லா கொதி, இட்லி அந்த பக்கம் வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். வீடியோ எடுக்கிறவங்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால இட்லி எடுத்துட்டேன். இட்லி பாருங்க சூடாக நல்லா மல்லிகைப்பூ இட்லி சுட சுட நல்லா பஞ்சாட்ட இட்லி நல்லா சாஃப்டாக. இப்போ இட்லி மாதிரி இன்னொரு அடசல் ஊற்றி வச்சிடலான்ட்டு இப்போ ஊற்றிட்டு இருந்தேன். அதனால் வீடியோ எடுக்கிறவங்க வந்துட்டாங்க. சரி, ஒரு தட்டு ஊற்றி வச்சுட்டு இப்போ ரெண்டாவது தட்டு 2 அடசல் மட்டும் போதும். ஏன்னா அவங்க காலையில் சாப்பிட்டு கொண்டு போகிறதுக்கு அப்புறம் நம்ம வேணும்னா சூடாக ஊற்றிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி பார்த்துடலாம். இப்போ கடைஞ்சிடலாம். நமக்கு விசில் நல்லா அடங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம்.
நல்லா சூப்பராக வெந்துருச்சு. தண்ணியை இருத்துடணும். இருத்துட்டு நம்ம பருப்பை மத்தியில் நல்லா கடைஞ்செல்லாம் தண்ணியை நல்லா இருத்துடணும். நம்ம இவ்வளோ தண்ணி ஏன் வச்சோம்னா அப்போ தான் வந்து இட்லிக்கு ஊற்றி சாப்பிடணும். நல்லா கடையும் கொஞ்சம் கெட்டிய மாதிரி பச்சை தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நான் வந்து இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் உண்டனாவே சேர்த்துருவேன். இப்போ எல்லா தண்ணியுமே வடிச்சாச்சு பாருங்கள். இப்போ வடிச்சிட்டு நம்ம கடைஞ்சிடலாம் தக்காளியை. தக்காளி நல்லா பருப்பு மத்தியை வச்சு நல்லா கடைஞ்சிருங்க. அப்படி கடைய முடியலன்னா இப்போ மிக்சியில் கூட ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். நான் இதிலே கடைஞ்சிருவேன். கடைஞ்சிட்டு இருக்கும்போது பெல் அடிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். போய் பார்த்தோம்னா பூசாரி, விநாயகர் பூசாரி காலையில் போய் சக்கரை பொங்கல் கொடுத்துட்டு வந்தேன்னா, சக்கரை பொங்கல் கொடுத்துட்டு வந்ததுக்கு திருநீர், பூவு, அவல், சக்கரை, பொட்டுக்கடலை எல்லாமே வந்து கொடுத்துட்டு போனார். ரொம்ப நன்றிப்பா அப்படின்னாரு. காலையிலேயே வந்து நீங்கள் வந்து சக்கரை பொங்கல் கொடுத்ததுக்கு. நம்ம ஏதாவது கண்டிப்பாக பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு உங்களால் முடிஞ்சது கொஞ்சமாக சக்கரை பொங்கல், அப்படி லெமன் சாப்பாடு, வெண்பொங்கல், உங்களால் முடிஞ்ச சுண்டல் கூட ஒரு 1/4 கிலோ வாங்கி வேக வச்சு கொடுங்க. இந்த மார்கழி மாதம் கண்டிப்பாக கோயிலுக்கு வந்து நம்ம பிரசாதம் கொடுத்து அதை நம்ம இப்போ சாமிக்கு பிரசாதம் பண்ணிட்டு 4 பேர் சாப்பிட்றது வந்து நமக்கு அவ்வளோ ஒரு புண்ணியம் கிடைக்கும். கண்டிப்பாக அந்த இதை நீங்கள் வந்து செய்யுங்க. இப்போ நான் பூசாரி வந்து கொடுத்துட்டு வச்சுட்டு இப்போ நம்ம தக்காளி தாளிச்சிடலாம். தக்காளி சூப்பராக கடைஞ்சாச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கடைஞ்சிடணும். இப்போ வந்து நம்ம இருத்து வச்ச தண்ணியெல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தான் நம்ம தண்ணி நிறையா சேர்க்குறது, மறுபடியும் பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ நான் எல்லா தண்ணியும் சேர்த்துட்றேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். சூப்பராக இருக்குது பாருங்க. இது நல்லா நம்ம தாளிச்சிடலாம். இப்போ வந்து தாளிச்சிடலாம். காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடைசலுக்கு வந்து கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க, அது நல்லா வாசமாக இருக்கும். நல்லா ஜீரகம் பொரிச்சதுமே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் வேணால் சின்ன வெங்காயம். தாளிக்கிறது வந்து சின்ன வெங்காயம் சேர்த்தாத்தே நல்லாயிருக்கும். நல்லா சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலையும் மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டு இப்போ வந்து நம்ம கடைஞ்சி வச்சிருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம், இதே போதும் நமக்கு. இப்போ சூப்பரான நமக்கு தக்காளி கடைசல் ரெடி ஆயிடுச்சு. உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான நமக்கு தக்காளி கடையல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போது கொதியெல்லாம் வர வேண்டாம், நம்ம ஏற்கனவே வேக வச்சு தான் கடைஞ்சிருக்கோம். இதே போதும், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இன்றைக்கி எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. காலையிலே பாருங்கள், இங்கே இட்லி வந்துட்டு இருக்குது. இங்கே சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நமக்கு ஒரு டம்ளர் வச்சு சாப்பாடு. இங்கே வந்து தக்காளி குழம்பு, நல்லா சூப்பரான ஒரு தக்காளி குழம்பு. இங்கே வந்து தக்காளி கடைசல். இங்கே வந்து இட்லி, சுட சுட இட்லி. இந்த சுட நான் ஒரு 2 இட்லி வச்சு இன்னைக்கு காலையிலே நான் சாப்பிட போகிறேன். எனக்கு பசி ஆயிடுச்சு. இந்த கடைசலை பார்த்ததுமேவும் நல்லா இட்லி ஊற்றி, கடைசலை தக்காளி கடைசலை ஊற்றி இட்லிக்கு மேலே அப்படியே ஊற்றி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கண்டிப்பாக வந்து நீங்கள் பசங்களுக்கு வந்து காலையிலே சுட சுட இட்லி தரது, நல்லா சாஃப்டான இட்லி.
காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு தண்ணியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் இட்லி மாவு சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து இதே கரெக்டாக இருக்குது பாருங்கள், சூப்பராக. இதே மாதிரி நீங்களுமே பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இன்றைக்கி மார்கழி மாதம் முதல் நாள் வந்து நம்ம வீட்டில் வந்து காலையில் எல்லா பூஜையும் பண்ணி இன்றைக்கி காலையில் டிஃபன் பண்ணியாச்சு. மதியத்துக்கு வந்து காளான் குழம்பு இருக்கிறதுனால நான் சாப்பாடு மட்டும் வச்சுட்டேன். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் யோகா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். Bye friends, thank you.